சாராயம் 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 சாராயம். யாரு? நான் பிளஸ் டூ.
ஏண்டா நான் நாராயணா என்று நாராயணனை பாராயணம் பாடி போறான்.
நீ என்னன்னு சொல்லின்னு வந்த?
நாராயணா என்றே நீ என்ன சாராயம் சாராயம் வர?
நீ நாராயணான்னு சொன்னா என் காதுல சாராயம் சாராயம்னு விழுந்தது.
ஏண்டா சர்வ சாதாரண சாராயமே தான் ஞாபகம் இருக்குமா?
நான் என்ன சொல் நான் என்ன சொல்றேன், நீ வெளிச்சத்துல இருந்து வர, நான் இருட்டுல இருந்து வரேன். வெளிச்சத்துல இருந்து வரவங்க இருட்டுல வரவங்க தெரியும் இல்ல, கொஞ்சம் பார்த்து வரதான பணமா இருங்க.
ஏண்டா ஒதுங்கி போறதான ஒதுங்கி பாருங்க.
அம்மா நீ யாரு?
ஏண்டா என்ன தெரியல உனக்கு? என்ன தெரியல?
பார்த்த உடனே தெரிஞ்சுக்கோங்க.
ஆமாண்டா.
அவ்வளவு பெரிய மாகாணா நீ?
என்னது
அவ்வளவு பெரிய மகானா நீ? மகான் மகான்.
ஏம்பா தம்பி, அது என்ன மாகாணான்னு?
ஆ சொல்லுங்க. எது
பெரிய மகான்.
இது மாகாணமா? அது என்ன நான் அந்த காலத்துல
அது அவனுக்கு தான் தெரியும்.
ஏங்க பெரிய மகான் சொல்ல வந்தேன்.
இந்த பைப்பு காணுது இல்ல,
பெரிய மகான் தெரியுது, அதனால தான் கேட்டேன். ஆமா நீ யாரு? ஆஹ் இப்ப தெரியுது நீ யாருன்னு. பார்த்த உடனே தெரியும், பார்த்த உடனே தெரிஞ்சுங்க.
இதுதான் அறிவாளி, இதுதான் அறிவாளி.
நானு திரும்புங்க, நல்லா சுத்தி திரும்புங்க, நல்லா திரும்பு. ஆஹ் இப்ப நில்லுங்க. இப்ப தெரியுது நீ யாருன்னு.
தெரிஞ்சு போச்சா?
கையிலே கட்டை,
ஆமா ஆமா.
நெத்திலே திருநாம பட்டை, கழுத்திலே கொட்டை, மேலே இல்ல சட்டை, அணிந்திருப்பது காவி பட்டை.
பட்டை, ருத்ராட்ச கொட்டை.
நீ கல்யாணம் ஆகாத ஒரு பொட்டை.
டேய் டேய் ஏண்டா உன் வாயில கெப்பை போட்டு போட்டு என்னது?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
நானு
எனக்கு கல்யாணம் ஆகி போய் ரெண்டு பசங்க இருக்குது, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பசங்க.
உனக்கு கல்யாணம் ஆகி போச்சா?
எனக்கு ஆகல.
அப்ப நீ பொட்டை தானே?
கல்யாணம் ஆகாதவங்களாம் பொட்டையா?
உன் முகத்துல மீசுக்குதா?
மீச வச்சுதான் அவங்களையா?
அப்ப மீ
ஐயா முகத்துல மீசுக்குதா? ஆம்பளை சிங்கம் அல்ல,
அப்ப மீச வச்சிருக்கிறவங்களாம் ஆம்பளை, மீச இல்லாதவங்களாம் ஆஹா.
ஆம்பளை பொம்பளை. பேட்டை
ஆமா, இந்த மீச உனக்கு என்ன பிறக்கும் போதே வந்தது?
இல்லையே, வளர வளரதான் இருந்தது.
இதே மாதிரி தான் அவங்களும் வர வர மாறிக்கிறாங்க.
என்ன என்னது அவங்க மாதிரி இருக்காங்க, நமக்கு என்ன அந்த நிலைமை?
இல்ல.
ஆமா நீ யாரு? இப்ப பேர் என்ன?
நான் நாரதன், நாரதன், நாரதன்,
நானும் வந்த சாப்பிட்டதுல இருந்து இந்த சத்தமே இங்க வாசனை இல்லாத வந்தது. நீ வந்த உடனே பயங்கரமா நாறுது.
நாரதன்.
பின்னிதான் நாறுது நாறுது நாறுதுன்ற.
அடப்பாவி, நாரதன் நாவினாலே அறம் செய்யக்கூடியவன்.
நீ யாருடைய புள்ள?
நான் பிரம்மாவின் புதல்வன்.
பிரம்மாவுடைய புதல்வனா?
ஆமா
பிரம்மனுடைய புத்திரனா?
ஆமா.
ஏங்க புத்திரன்றது பொதுப்படியான பேரு. என் குடும்பத்துக்கு நான் ஒரு புத்திரன், பொட்டிக்கார குடும்பத்துக்கு அவர் ஒரு புத்திரன். அமர்ந்திருக்கிறாங்களா அவங்க அவங்க குடும்பத்துக்கு அவரவர்கள் ஒரு புத்திரன். புத்திரன்றது பொதுப்படியான பேரு. சொந்த புன பெயர் என்ன? ஆமா உங்க அம்மா பேர் என்ன?
சரஸ்வதி.
யாரு?
சரஸ்வதிப்பா.
சாட்சமா நீ?
என்ன சொல்றான்.
நான் ஒண்ணும் வேற யாரும் நினைச்சேன். பொட்டிக்கடா சாட்சமா எங்க அக்கா பையன்
ஓ அட உக்கா உக்கா போனா இது
ஐநூறு ரூபாய் கால் கொடுத்து சில்லற மாட்டேன் சொன்ன கீஞ்சி டவுசரோட ஓடினாங்க. இப்பதான் வந்துக்கிறான் பையன். ஏன்னா வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறிய, ஒரு மாமங்காரன் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஒரு அஞ்சு பத்து அனுப்புனா தண்ணியை தழுப்ப குடிப்பல்ல,
அஞ்சு பத்துல என்ன அர்த்தம் தண்ணி?
தண்ணியை தழுப்ப குடிப்பல்ல.
அப்ப கூட அந்த குடிக்கிற பழக்கம் விட்டு போகல.
ரைட் என்ன?
அதாவது தண்ணி தழுப்புன்னு சொன்னேன்.
ஆமா, ஆ
ஏன்னு கேட்டா அது நியாயம். அதுல என்ன வேற, தண்ணி வேற தழுப்பு வேற.
தண்ணியை தழுப்புனா
யார்கிட்ட ஏன்னா கொடுத்தா ஒரு கஞ்சி கஞ்சி தண்ணி சொல்லுவாங்க, குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்து கிடப்பாரு மாமனாச்சே அப்படின்னு.
ஆமா ஆமா ஆ ஆ
அது நான் தண்ணி வேற தழுப்பு வேற.
தழுப்பு
கஞ்சி தண்ணின்றது வேற, தண்ணியை தழுப்புன்றது வேற.
அது என்ன?
தண்ணின்னா சாராயம், தழுப்புன்னா தொட்டுக்க ஊருக்கா நக்கத்து.
நக்கு வாங்கி போனோம் அவரோட
அப்ப நீ நக்குவாரி குடும்பமா?
உன் பேரு தத்துவ அம்மா கொத்தர வராண்டா
சரி, நான் தான் பிரம்மச்சாரி,
ம் அம்மா குத்துறது.
திருலோக சஞ்சாரி.
அப்படின்னா
அதாவது மூன்று உலகத்தையும், ஆமா,
மூணு இடத்துக்கும் போய் வருவியா? காலைல கல்லு கடை, மத்தியானம் சாராய கடை, சாயந்தரம் பிராந்தி கடை, அப்படியே பார்த்துன்னு பொட்டி எடுத்துன்னு கொட்டாய்க்கு வந்துருவ.
சொர்க்கம் மத்திய பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூன்று உலகத்தையும் இமைக்கொட்டிகளும் மூடுவதற்குள்ளாக சுற்றி வரக்கூடியவர்.
ஆ
ம் தத்துவ ஞானி.
ஓஹோ, தட்டு நிறைய சாமியா?
ஆ அள்ளி ஒன் இயர் காய்ச்சிட்டு போய்
அதுதான் சும்மா எடுக்காத வந்துக்கிறாரு.
ஏண்டா நான் திரிலோக சஞ்சாரின்னு சொன்னா அதுவும் புரியல.
ஆமா, உன் பேரை சொல்லலாம்,
என் பேர் தான் நாரதன்னு சொல்லிட்டேன்.
அது மாரி சொல்லிட்டு போயா, நாரதன்னு சொல்லிட்டு போ.
சொல்லலையா?
ஆ, இப்படி போய் வர பஸ் விட்டு இறங்கி நேராக கொட்டாய்க்கு வரலாம். உடனே போய் அங்க செக் போஸ்ட்ல இறங்கி நடந்து வர சொல்றோம். உன்னா நீ இப்படியே இறங்கி வந்திருக்கலாம்ல, தூக்கம்ல போயிட்டு இருக்க நீ
தூக்கம்ல போயிட்டாரு விடுற.
என்ன தூக்கு நம்பாகத்திலிருந்து வரியா?
நாரத மகரிஷி நீ.
வாழ்க வாழ். அண்ணாடுறா அண்ணாடுறா அண்ணாடுறா
வணக்கம். ஆ வணக்கம். என்ன கவுந்து போய் கலக்குறாங்க அண்ணா நல்லா வாழ்த்துங்க சாமி.
நன்னாடுறா நாசமா போ.
இப்ப நாங்க நல்லா இருக்கு உனக்கு பிடிக்கல.
நான் நல்லா இருக்கான்னு சொன்னா மறுபடியும் வாழ்த்துங்க வாழ்த்துங்கன்னா என்ன வாழ்த்துனா?
ஆ சாமி, இல்ல சாமி, நாரதன்னு கேள்விப்பட்டுக்கிறேன், இதுவரை நான் பார்த்ததில்லை.
ம்
எனக்கு உலகத்திலே தெரியாதது எதுவுமே கிடையாது.
எல்லாம் தெரியும் உனக்கு, எல்லாம் தெரியுமா?
எல்லாம் உணர்ந்தவன், முக்காலும் உணர்ந்தவன், எல்லாம் தெரியும்.
எல்லாமே தெரியுமா? உனக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது.
உலகத்தில் எதுவுமே கிடையாது.
ஆஹா, புகை நுழையாத இடத்தோடு நீ நுழைஞ்சிடுவ, புகை நுழையாத இடத்தோடு நீ நுழைஞ்சிடுவ.
ஆ ஆமா, எல்லாம் தெரியும்.
அது மாதிரி உனக்கு எல்லாம் நன்மை தெரியும்
வாழ்க வாழ்க.
சாமி. எனக்கு தெரியாது.
இந்த பணி இருக்கணும்.
ஆஹ் ஏன்னா பெரிய ஒரு தரிசனம் பெறுவது நன்மை.
ஆமா,
அதனால தான் எனக்கு தெரியாத உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தேன்.
கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா
அதாவது முதல்ல படிக்கணும்.
ஆமா, படிக்கணும்.
ஆமா, நீ படிச்சிருக்கிறியா?
ஆமா, ஆ எங்க ஊர்ல பேசிக்கிறாங்க, பள்ளிக்கூடம் கட்டிக்கிறாங்க.
என்னன்னு பேசி பள்ளிக்கூடம் கட்டி இருக்கிறதா வச்சிருக்கிறாங்க.
ம்
ஆனா அது மலைக்கு கூட அந்த பக்கம் என்னது கிடையாது.
அந்த இடம் தோறும் போய் நின்னது கிடையாது. ம்
தம்பி, முதல்ல படிக்கணும்.
ஆமா, படிச்சவங்களை அடிக்கணும் அடிக்கணும்.
அப்படி படிக்க முடியலன்னா படிச்சவங்கள
என்னை விட்டு ஏன்டா போய் படிச்சேன்னு அடிக்கணும், அவனோட அடிக்கணும்.
படிச்சவங்கள அடுக்கணும், அடுக்கணும், சேரணும்.
ஆமா, அதனால தானே எனக்கு தெரியாது உங்ககிட்ட.
நான் வந்து
இல்லைங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னீங்களா, அதனால கேட்கறேன்.
பிரம்மாவின் புதல்வன் சொன்னேன், எல்லாம் தெரியும்னு சொன்ன, அதுக்காக படிச்சவனு படிக்கணும்னு சொன்ன,
எனக்கு தெரியாத உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இல்ல? படித்தவனோட அடுக்கணும்.
அடுக்கணும்னு சொன்னா அடிக்கணும்னு சொல்லிட்டாங்க.
அதனால்தான் அதான் அடுக்கணுங்க, இப்பதான் தெரியும் படிச்சது.
அப்பதான் படித்தவர்களோடு சேர்ந்தார் அவர்களுடைய நற்பண்புகள் உனக்கும் வரும்.
ஆமா, மரத்தை வாசிட்டு பாரு, மனுஷனே பேசிட்டு பாருன்னு ஏன் சொன்னாங்க?
ஆ
மரத்தை வாசிட்டு பாருன்னா யாருக்கு போற போகிறது போற போகிறது யாருக்கு தெரியும்? ஆசாரிக்கு தான் தெரியும்.
ஆமா,
மா பேசிட்டு பாரு, மனுஷனை பேசிட்டு பாருன்னா யாருக்கு தெரியும்? படிச்சவனை கேட்கணும். படிச்சவனா படிக்காதவனா, பண்பு உள்ளவனா பண்பு இல்லாதவனா, வார்த்தைகளே தெரியும்.
பேசக்கூடிய வார்த்தையிலிருந்தே
அதனாலதான் எனக்கு தெரியாது உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு பார்த்தேன்.
அது நியாயம்.
ஆ, இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
என்ன வேணுமோ என்ன வேணுமோ கேளு.
ஒண்ணும் கிடையாது, ஒரு சின்ன பையன் தான் என்ன ஒரு கேள்வி கேட்டான். அந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரியல, நீங்க சொல்லிட்டு போங்க.
ஒண்ணு பார்த்தா சின்ன பையன் கேட்ட கேள்விக்கு உனக்கு அடப்பாவமே.
பதில் தெரியல. ஆமா, இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆ, நீ கேளு, நான் சொல்றேன்.
கடையில போய் ஆறு முட்டை வாங்கினேன்.
ஆறு சரி.
ஆறு முட்டை, ரெண்டு முட்டை உடஞ்சு போச்சு.
ஆ ஆ
ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டேன். ரெண்டு முட்டையை சாப்பிட்டேன். மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
அட எல்லாத்தையும் கணக்கு சொல்லிட்டு சரியா போச்சு.
என்ன சொல்லு? ரைட்.
ஏன்பா ஆறு முட்டை வாங்கினேன்,
கடையில போய் ஆறு முட்டை வாங்கினோம், ரெண்டு முட்டை உடஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை ஆம்லேட் போட்டோம், ரெண்டு முட்டையை சாப்பிட்டேன். மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
சரியா போச்சு, அவ்வளவுதான்.
என்ன யார் சொல்லுது?
அப்புறம் சரியா போச்சு. யார் சொல்லணும்? அவ்வளவுதான்.
என்ன சரியா போச்சு உங்களுக்கு தெரியும்.
ஏன்பா ரெண்டு முட்டை உடஞ்சு போச்சு, ரெண்டு முட்டை ஆம்லெட் போட்டேன், அப்ப
உடஞ்சு போச்சு, ஆம்லேட் போட்டேன், ரெண்டு முட்டை சாப்பிட்டேன், மீதி எத்தனை முட்டை இருக்கும்?
இருக்காது, அவ்வளவுதான்.
முட்டை
நான் இருக்குதுன்றேன், மீதி நாலு முட்டை இருக்குது.
அது எப்படியா இருக்கும்?
ஏன் இல்ல? எத்தனை முட்டை வாங்கினா உடஞ்சது எத்தனை?
ஆறு ரெண்டு.
உடஞ்ச முட்டையை தான் ஆம்லேட் போட்டோம், போட்ட முட்டையை தான் சாப்பிட்டேன், மீதி நாலு முட்டை இல்ல.
ஆ டேய் தம்பி, தப்பு இல்லை, ஒவ்வொருத்தங்கிட்டையும் ஒண்ணு ஒண்ணு இருக்குதுப்பா.
என்ன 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 எனக்கு இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
டேய் ஆமா, ஆனா உனக்கு மூளை எங்க வச்சான்?
முட்டைக்கு மேல மூணு நீட்டில் வச்சுக்கிறான்,
மூளையோட முட்டிக்கு மேல மூக்கால ஒரு ஒரு மூளையா?
மூக்கம் ஒழுகுது. ஆமா ஆ
ஆமா, ஏதோ அறிவுபூர்வமா கேட்க போறேன்னு பார்த்தா முட்டை வாங்கினா உடஞ்சி போச்சு, ஆம்லெட் போட்டேன்.
ஆமா. சரி, ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்?
என்னது முப்பது நாள்
ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்? நான் இல்லைன்றேன்,
இல்லையா?
இல்லைன்றேன்,
ஒரு மற்றொரு வந்து முப்பத்தி ஒண்ணு வரும்.
நான் இல்லைன்றேன், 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 இல்லைன்றேன்.
இருபத்தி எட்டு வரும், முப்பது வரும், முப்பத்தி ஒண்ணு வரும்.
அப்புறம் எட்டுன்னு தான் வரும் சொல்லு.
வரல மனுஷனே
ஏங்க ஒரு மாசத்துக்கு எத்தனை நாள்? முப்பத்தி முப்பது இருபத்தி எட்டு இருபத்தி முப்பது முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு தான் வருன்றீங்களா?
ஆமா,
ஒரு மாசத்துக்கு மூணே நாள் தான்.
மாசத்துக்கு மூணு நாள்.
ஆமா.
அது எப்படா?
என்ன என்ன ஒண்ணு ரெண்டுன்னு என்ன
என்ன என்ன
ஒன்னு ரெண்டு மூணு ஒன்னு ரெண்டு மூணு நாலு
என்ன நீரு அவர் என்னட்டும் அப்படியே நிறுத்து.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஏன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
ஒண்ணு ரெண்டு மூணு என்ன? அப்புறம் அப்படியே நிறுத்து. நாளைக்கு தானே எத்தனை நாளி வந்துக்குதா?
ஆமா,
ஒரு நாலு
ஒரு நாளி வந்துக்குதா? நாளைக்கு அந்தாண்ட என்ன?
அஞ்சு ஆறு
அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஆ என்ன?
ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பத்து.
பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு.
என்ன?
ஒன்னு ரெண்டு மூணு நாலு ஒரு நாளைக்கு வந்துதா?
ஆமா,
அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு மூணு ரெண்டு நாள் ஆச்சா? பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இதோட தான் நிக்குது.
பதினாலு.
அதுக்கு அந்தாண்ட நாலு வருதா சொல்லு பாப்போம்.
உனக்கு இப்ப நாலு வர போது அம்மாவோட பாடுறப்பா.
ஆமா தம்பி,
ஒரு மாசத்துக்கு மூணு நாள்.
இல்ல நீ பெரிய கணக்கு வாத்தியார் படிச்சிருக்கப்பா.
பின்ன வாஜர கணக்கு கேட்ட படான்னு அரிசி வந்துடல கல்லு எடுத்து கடைசி பின்னினா
ஆ, வாத்தியாரே ஆக்கிட்டியா?
ஒண்ணு ஒண்ணு எத்தனை ஒண்ணு கேக்குறாரு.
ஒண்ணு ஒண்ணு என்ன கேக்குறாங்க கோவம் வராது எனக்கு. புஸ்தகத்தை எடுத்து மூஞ்சில அடிச்சுட்டு வந்தேன்.
அடப்பாவி,
எதுக்கு?
பின்ன அவருக்கு தெரியல என்ன கேக்குறாரு?
ஏண்டா வாத்தியாருக்கு தெரியல உன்னை கேட்டாரு.
அப்படியே என்ன கேட்டாரு?
உனக்கு தெரியுதா பார்ப்போம் அப்படின்னு தெரியலன்னா சொல்லி தரலான்னு கேட்டிருப்பாரு.